பதக்கிட்டு கூட்டத்தண்ணியை வச்சு லைட் பார்த்து நாலு பேர் அடிச்சாங்க அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகிருப்போம் இவங்களுக்குலாம் உட்காடுறவங்க வேலை செய்யுறியா அது இது கெட்டவா இருக்கிற ஃபுட்டை அடி நாங்கள் போனவங்க அவ்வளோக்கப்புறம் ஏ டபிள்யூ ஏசிங்க ஏசி எங்கேன்னு கேட்குறோம் ஏசி வந்து போன அஞ்சு நிமிஷத்துல அடுத்து இன்ஸ்பெக்டர் வந்து பேசுறாங்க அவங்க போன அஞ்சு நிமிஷத்துல இந்த நாலு பேர் அங்கேவே தான் இருந்தாங்க அந்த நாலு பேர் அந்நிடி பண்ண வந்தாங்க நேம் பேட்ச்சில் வந்த ஏசிக்கு நேம் பேட்ச்சில் பேர் காயத்ரின்றாங்க இன்ஸ்பெக்டர்க்க நேம் பேட்ச்சில் அதுக்கடுத்து வந்த இந்த நாலு பேர் அங்கேவே தான் இருந்தாங்க அவங்க வந்து எங்களை கூப்பிட்டா அவ்ளோ அடி அடிக்கிறாங்க அவ்ளோ ஆபாசமா பேசி அடிக்கிறாங்க இங்க வந்து அடிக்கிறாங்க அதுக்கப்புறம் வந்து இவங்க போயிட்டு திரும்ப அடுத்து வந்து இதுக்கு ஒரு பதினைந்து இருபது பேர் கிட்ட வந்து இல்லை எல்லா சுடுகாரி போல எல்லா கம்ப்ளீட்டா டிரஸ் வேற அவ்வளவு இல்லை யாருக்குமே வந்து பேர் கேட்டா சொல்லலாம் இல்ல டிபார்ட்மெண்ட் போலீஸா என்ன கேட்டா எதுவும் சொல்லாம இந்த கம்ப்ளீட்டா மாறி மாறி அவங்கள நாலு பேர் குடிச்சிட்டு நாலு பேர் குடிச்சிட்டு